எல்லோருக்கும் ஹாய். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் அந்தந்த சூப்பர் ஸ்டார்ஸ் நம்மளை அவங்க படங்கள் மூலமாக நிறைய என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காங்க. வசூல் ரீதியாகவும் கதை ரீதியாகவும் நிறைய ஃப்ளாப் மூவிஸும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் தாறுமாறான வசூலை கலெக்ட் பண்ணி சாதனையும் பண்ணியிருக்காங்க. இன் this video முதல் நாளில் I mean first day box ஆஃபீஸில் நூறு கோடியை கடந்து சாதனை பண்ண நடிகர்கள் யார் யார், என்னென்ன படங்களுக்கு கலெக்ட் பண்ணாங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ராம் சரண் ராம் சரண் நடித்த படங்களில் ஆர்ஆர்ஆர் படம் ஓப்பனிங் டேலையே நூறு கோடியை கடந்து பாக்ஸ் ஆஃபீஸையே ஒரு மிரட்டு மிரட்டுச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தை எஸ் எஸ் ராஜமௌலி டைரக்ட் பண்ணார். கீரவாணி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ராம் சரண் நடித்த இந்த ஆர்ஆர்ஆர் படம் முதல் நாள்லேயே நூறு கோடி வசூல் கடந்து சாதனை பண்ணுச்சுன்னே சொல்லலாம். Junior N T R junior N T R Ram Charan சேர்ந்து நடித்த இதே ஆர்ஆர்ஆர் படத்தோட ஓப்பனிங் டே வசூல் நூறு கோடியை கடந்து ஒரு மிரட்டு மிரட்டுச்சுன்னே சொல்லலாம். ராஜமௌலியோட டைரக்ஷனும் கீரவாணியோட மியூசிக்கும் தரமாக இருக்கும். இந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் நடித்த இந்த ஆர்ஆர்ஆர் படம் முதல் நாள்லேயே நூறு கோடி வசூல் கடந்து சாதனை பண்ணுச்சு. ரன்பீர் கபூர் ரன்பீர் கபூர் நடித்த படங்களில் அனிமல் படம் ஓப்பனிங் டேலேயே நூறு கோடியை கடந்து பாக்ஸ் ஆஃபீஸையே கலக்குச்சு. இந்த படத்தை சந்தீப் ரெட்டி டைரக்ட் பண்ணியிருப்பார். ரஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரன்பீர் கபூர் நடித்த இந்த அனிமல் படம் முதல் நாள்லேயே நூறு கோடி வசூல் கடந்து சாதனை பண்ணுச்சு. யாஸ் ஆக்டர் யாஸ் நடித்த படங்களில் கேஜிஎஃப் டூ படம் ஓப்பனிங் டேலேயே நூறு கோடியை கடந்து பாக்ஸ் ஆஃபீஸை கதிகலங்க வச்சது. இந்த படத்தை பிரசாந்த் நீல் டைரக்ட் பண்ணியிருப்பார். ரவி பஸ்ரூர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. யாஸ் நடித்த இந்த கேஜிஎஃப் டூ படம் முதல் நாள்லேயே நூறு கோடி வசூல் கடந்து சாதனை பண்ணுச்சு. Thalapathy Vijay Thalapathy Vijay two times opening டேல நூறு கோடி வசூல் கலெக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் நடிச்சு லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ண லியோ படம் ஃபர்ஸ்ட் நாள்லேயே நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி சாதனை பண்ணுச்சு. அப்புறம் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வந்த தி கோட் படமும் ஓப்பனிங் டேல நூறு கோடியை கடந்து வசூல் பண்ணி பட்டையை கலப்புச்சுன்னு சொல்லலாம். ஸோ தளபதி விஜய் டூ டைம்ஸ் நூறு கோடி வசூல் கலெக்ட் பண்ணியிருக்காரு ஓப்பனிங் டேல. ஷாருக்கான் கிங் கான் ஷாருக்கானும் டூ டைம்ஸ் ஓப்பனிங் டேல நூறு கோடி வசூலை கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஷாருக்கான் நடித்து சித்தார்த் ஆனந்த் டைரக்ட் பண்ண பத்தான் படம் ஃபர்ஸ்ட் நாள்லேயே நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சு. அப்புறம் அட்லி டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் வந்த ஜவான் படமும் முதல் நாள்லேயே நூறு கோடி வசூல் பண்ணி சாதனை பண்ணுச்சு. கிங் கானும் டூ டைம்ஸ் நூறு கோடி வசூல் கலெக்ட் பண்ணியிருக்காரு. Last but not least Prabhas Prabhas இதுவரை அஞ்சு படங்களுக்கு ஓப்பனிங் டேல நூறு கோடி வசூல் கலெக்ட் பண்ணி சாதனை பண்ணியிருக்காரு. எஸ் எஸ் ராஜமௌலி டைரக்ஷனில் வந்த பாகுபலி டூ படத்துக்கும் சுஜித் டைரக்ஷனில் வந்த சாகோ படமும், ஓம் ராவுத் டைரக்ஷனில் வந்த ஆதிபுருஷ் படமும், பிரசாந்த் நீல் டைரக்ஷனில் வந்த சலார் படமும், நாக் அஸ்வின் டைரக்ஷனில் வந்த கல்கி படமும் பிரபாஸ் ஓப்பனிங் டேல நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி மிரட்டியிருக்காருன்னு சொல்லலாம். முதல் நாளில் அதிக நூறு நாள் படங்களை கொடுத்த ஹீரோ பிரபாஸ் மட்டுமே. இப்படி நிறைய டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ் ஓப்பனிங் டேல பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு கோடி வசூல் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.